என் வீட்டுக்காரம்மா சென்னை தண்டையார்பேட்டை சைடில் வளர்ந்ததுனால அவங்க வீட்டில் கிட்டத்தட்ட 4-5 நாள் வந்து வாரத்தில் நான்வெஜ் இருக்கும். அதில் இந்த 4 நாளில் கூட வந்து சீ ஃபுட்டு தான் இருக்கும்னு வச்சுங்களேன். நான்வெஜ்லேயே அந்த சீ ஃபுட்லேயும் கூட மீனை விட இறால் அதிகமாக இருக்கும். இப்படி தான் சாப்பிட்டு வளர்ந்துருக்காங்க. ஆனால் இதே மாதிரி அதிகமாக இறால் எடுத்து சாப்பிட்டதுனால சின்ன சின்ன பிரச்சனையும் இருந்திருக்கு கூடவே. அது என்னன்னா வயிற்றில் வந்துட்டு அந்த என்ன சொல்கிறது, கேஸ்ட்ரிக் இருக்கிறது, அதுக்கப்புறம் வாமிட் வர்றது, தலை சுற்றுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைலாம் இருந்திருக்கு. பட் அதை பெருசாக கன்சிடர் பண்ணலன்னு வச்சுங்க. அப்படியே கல்யாணத்துக்கு அப்புறமும் நாங்கள் அதை கண்டினியூ பண்ணோம். அதாவது இறால் வந்து வாங்கி சமைக்கிறது, இறால் கண்டினியூ சாப்பிட்றது. அப்போ அந்த பிரச்சனைகள்லாம் அப்படியே தான் இருந்தது. சரி டாக்டர் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் டாக்டர்கிட்ட போன பிறகு தான் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் வந்து இறால் வந்து சாப்பிட்றதை நிறுத்திடணும் அப்படின்னு சொன்ன பிறகு அப்படியே நாங்கள் ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சோங்க இறால். அதுக்கப்புறம் உண்மையாக சொன்னால் மற்ற எல்லா விஷயங்களும் அப்படியே ஸ்டாப் ஆச்சு. இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை, வயிறு உப்பசமாக இருக்கிறது, மயக்கம் வர்றது எல்லாமே குறைஞ்சது. அதுக்கப்புறம் நான் உஷாராயிட்டேன். இனிமே வந்து வீட்டில் வந்து இறால் கண்டிப்பாக சமைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிச்சிட்டேன். ஆனால் இவங்களுக்கு வந்து இறால் சாப்பிடணும் ரொம்ப ரொம்ப ஆசை. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து அந்த அளவுக்கு சாப்பிட்ருக்காங்கல்ல. பட் இருந்தாலும் எனக்கு வந்துட்டு இல்லை இல்லை நம்மளுடைய ஹெல்த் தான் முக்கியம்னு சொல்லிட்டு சமைக்கிறதே இல்லை. ஆனால் மாமியார் வீட்டுக்கு போகிறோம்னு சொன்ன உடனே அவங்க வந்து ரொம்ப ஆசையாக வந்து இறால் வாங்கி வச்சிருவாங்க, சமைச்சிருவாங்க. அதுக்கே நான் சண்டை போடுவேன், என்ன இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. அவங்க சைடில் சொந்தக்கார வீட்டுக்கு போனாலும் அவங்களும் இந்த மாதிரிலாம் வந்து இறால் வாங்கி வச்சிருவாங்களா, அதுக்கும் சண்டை வரும். அதுக்கப்புறம் எங்கள் வீட்லேயே அடிக்கடி இந்த அம்மா கேட்பாங்க, இறால் வாங்கிட்டு வா, இறால் வாங்கிட்டு வான்னு. நான் வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டைலாம் வந்துட்டே இருக்கும். ரொம்ப வருஷமாக இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் எப்பயாவது ரொம்ப ரேராக வந்து இறால் வாங்கி சாப்பிட்றது. ஹோட்டலில் போனோம்னா கண்டிப்பாக இறால் வந்து ஆர்டர் பண்ண சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க கவனமாக. அப்புறம் தான் ஏன் இவ்வளோ சண்டை வருது, ஏன் இந்த மாதிரி இறால் தொடர்ந்து கேட்டே இருக்காங்க இத்தனை வருஷம் கழிச்சு கூட, சரி என்னதான் இருக்குது அதில் வந்து சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேங்க அந்த பெனிஃபிட்ஸு. அப்போ தான் எனக்கு மண்டையிலே வந்து பல்ப் எரிஞ்ச மாதிரி தெரிஞ்சுது. என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன குழந்தைகளுக்கு இறால் கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்துட்டு நரம்பு மண்டலம் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா. முக்கியமாக வந்து ஞாபக சக்தி வந்துட்டு அவ்வளோ இருக்குமாங்க. குழந்தைங்க படிக்கும்போது சில ஞாபகம் வச்சுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, இறால் கொடுக்கறதுனால கண்டிப்பாக ஞாபக சக்தி அவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கறதுனால அவங்கள வயிற்றுல இருக்கிற அந்த குட்டி பாப்பாவில் அதுக்கு தேவையான போஷாக்கு கிடைக்குமா. வயசானவங்களுக்கு வந்துட்டு கொடுக்கறதுனால இந்த எலும்பு தேய்மானம் ஆகிட்டு ரொம்ப ஒல்லியாயிடுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த எலும்பு தேய்மானம்லாம் ஆகாமல் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாம் வந்துட்டு ரெகுலராக, ஐ மீன் வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் இந்த மாதிரி எடுக்கும்போது கண் பார்வை வந்து இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரும், அந்த புற விழுறது அதெல்லாம் வந்து தீர்ந்து போகும்னு சொல்கிறாங்க. ஜிம்முக்கு போகிறவங்க வந்துட்டு ப்ரோட்டீன் நிறைய வேணும்னு சொல்லி சாப்பிடுவாங்கல்ல, அதுக்கப்புறம் பவுடர்லாம் எடுப்பாங்கல்ல, அதுக்கு பதிலாக இறால் எடுத்தாலுமே போதும், அவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குன்னு சொல்கிறாங்க. டயட்டில் இருக்கிறவங்க அதாவது கார்போ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இல்லை கார்போவே கிடையாதுங்களா, அதெல்லாம் கண்டிப்பாக எடுக்கலாம், டயட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயம் இருக்குங்க, இன்னும் லிஸ்ட்டு பெருசாக இருக்குது. இவ்வளோ விஷயம் இருக்குது நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோமேன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சுன்னா என்னென்னா, நம்ம வந்து அதிகமாக எடுக்காமல் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் எடுக்கணும். ஏன்னா உணவு வந்து மருந்து மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு என்னென்னா எல்லா போஷாக்கும் நமக்கு வந்து உணவுலேயே கிடைக்கணும். அதுக்காக நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டோ இல்லை வந்து மருந்து மாத்திரைலாம் இல்லாமல் எடுக்கணுன்றது தான் என்னுடைய ஒரே ஒரு நோக்கம். அதுக்காக தான் ரொம்ப பார்த்து பார்த்து சாப்பிடுவோம். உங்களுக்கு இந்த இறால் மேலே வந்துட்டு ஏதாவது ஆப்போசிட் ஒப்பீனியன் இல்லை இல்லை இது இப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை சேம் ஒப்பீனியன் இருந்ததுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்மளோட தொடர்ந்துருங்க. Thank you.